எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai T V, channel of astrology.
அன்பிற்கினிய Rajanilai உறவுகளுக்கும் நேயர் பெருமக்களுக்கும் என் குருவிற்கும் என் குருமார்களுக்கும் அன்பான இனிய நற்காலை வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். அடியேன் திருக்கோயிலூர் என் ஸ்ரீ ராஜ்குமார். இன்றைய நாளுக்கான பஞ்சாங்க பதிவுகள் ராசி பலன்களை பார்ப்போம். ஜூலை மாதம் இருபத்தி ஆறு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமை, தட்சிணாயனம், விஸ்வாவசு வருடம், ஆடி மாதம் பத்தாம் நாள். இன்றைய நாளில் மூன்றாம் பிறை பார்ப்பது நல்லது. நாளை தினம் வாஸ்து நாள். இன்றைய நாளுக்கான நல்ல நேரம் காலை பத்து மணி நாற்பத்தைந்து நிமிடம் முதல் பதினோரு மணி நாற்பத்தைந்து நிமிடம் வரை. மாலை நல்ல நேரம் நான்கு மணி நாற்பத்தைந்து முதல் ஐந்து மணி நாற்பத்தைந்து நிமிடம் வரை. கௌரி நல்ல நேரம் பன்னிரெண்டு மணி பதினைந்து நிமிடம் முதல் ஒரு மணி பதினைந்து நிமிடம் வரை. மாலை கௌரி நல்ல நேரம் ஒன்பது மணி முப்பது நிமிடம் முதல் பத்து மணி முப்பது நிமிடம் வரை. ராகு காலம் ஒன்பது மணி முதல் ஏழு மணி முப்பது நிமிடம் வரை. குளிகை ஆறு மணி முதல் ஏழு மணி முப்பது நிமிடம் வரை. யமகண்டம் ஒரு மணி முப்பது நிமிடம் முதல் மூன்று மணி வரை. இன்றைய திதி துவிதிய திதி, யோகம் வியாதிபாத நாம யோகம். இன்றைய கரணம் பனிரெண்டு மணி நாற்பத்தி ஏழு நிமிடம் வரை பவ பாலவ கரணம், பின்பு கௌளவ கரணம். நட்சத்திரம் ஆயில்யம், சந்திராஷ்டம நட்சத்திரம் பூராடம். ராசி மகர ராசிக்கு சந்திராஷ்டமம். இன்றைய நாளுக்கான கிரக நிலவரங்கள்: ரிஷபத்தில் சுக்கிரன், மிதுனத்தில் குரு, கடகத்தில் சூரியன், புதன், சந்திரன், சிம்மத்தில் கேது, செவ்வாய், கும்பத்தில் ராகு, மீனத்தில் சனி. இன்றைய நாளில் என்ன செய்யலாம்? ஆடி மாதம் மூன்றாம் பிறை. இந்த மூன்றாம் பிறை வழிபாடுல நிறைய பேர் எப்போதுமே ஒரு சில விஷயம் கேட்டுக்கிட்டே இருக்கீங்க. பிறை தெரியவில்லை, பிறை தெரிய பிறை தெரியுதோ தெரியலையோ, மூன்றாம் பிறை நாளில் மேற்கு நோக்கி ஆறு மணி நாற்பத்தி ஐந்து நிமிடம் முதல் ஏழு மணி பத்து நிமிடம் வரையில் மட்டும்தான் தெரியும். அதுக்கு மேலே தெரியாது. எட்டு மணிக்கு ஃபோன் பண்ணி கேட்குறீங்க, திரைப்பிறை தெரியலன்னு, அது எப்படி தெரியும்? புரியுதுங்களா? இந்த நேரம் குறித்து வைத்துக் கொள்ளுங்கள். இந்த நேரத்தில் மேற்கு நோக்கி கையில் சில பணம் அல்லது இனிப்பு வகைகள், பூ வாங்கி வச்சு மனதார தன் தாயை நினைத்து, நம்ம அவங்கவுங்களோட தாயை நினைத்து ஒரு மனதார ஒரு பிரார்த்தனை செஞ்சு அவங்க அந்த அந்த நிமிடத்தை மட்டும் பயன்படுத்திக்கிட்டு கொண்டு வந்து தாய் கொடுங்க. தாய் இல்லைன்னா தாய் போன்று இருக்கிற அம்மாவிட்ட கொடுத்து ஆசீர்வாதம் வாங்கிக்கிங்க. நீங்க கிடைக்கிறது வேண்டது அத்தனையும் இந்த மூன்றாம் பிறையில கிடைக்கும். இதுதான் ரொம்ப முக்கியமான விசேஷம். இதை பயன்படுத்துங்க, வெற்றி உண்டு. ராசி பலன்களை பார்ப்போமா?
மேன்மை பொருந்திய ஒரு வீரதீரமிக்க அனைவரோட பேச்சையும் மதித்து நடக்கின்ற மேஷராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்களோட கிரக நிலவரம் ரொம்ப சிறப்பாக இருக்கு. உங்களுக்கு ஏதேனும் மனம் மனதில் ஒரு பயம் தோன்றி மறையும். சற்று கவனமுடன் இருந்தால் இந்த நாளில் வெற்றி நாளாக மாற்றலாம். வாழ்த்துக்கள். ரிஷபராசி அன்பர்களே, ரிஷபத்தை பொறுத்த மட்டும் இந்த நாள் வந்து ஒரு சிறப்பான நாள், மகிழ்ச்சிகரமான நாள். நட்புகளுக்காக இயங்குவீங்க, நட்புகளுக்காக சில விஷயங்கள் செய்வீங்க. அதனால சில தொந்தரவுகளும் அடைவீர்கள். அதனால கவனமும் எச்சரிக்கையாக இருக்குங்கள். இந்த நாள் உங்களுக்கு ஒரு சிறப்பான நாள். வாழ்த்துக்கள். மிதுன ராசி அன்பர்களே, மிதுனத்தை பொறுத்த மட்டும் இந்த நாள் வந்து ஒரு சிறப்பான யோகமான நாளாக இருந்தாலும் குருவின் அமைப்பு உங்களுக்கு பிளஸ்ஸா இருந்த போதிலுமே சற்று கவனம் எச்சரிக்கையும் இல்லாமல் இருப்பது தான் கொஞ்சம் கவலை அளிக்கிறது. உங்கள் வேலையை நீங்க கரெக்டாக பாருங்க, ஜெயிக்கலாம். வாழ்த்துக்கள். கடகராசி அன்பர்களே, கடகத்தை பொறுத்த மட்டும் இந்த நாள் வந்து ஒரு சிறப்பான நாள். அன்பு, ஆதரவு, பாசம், நேசம் எல்லாமே கிடைக்கும். ஆனா சில விஷயங்களை நீங்க கொஞ்சம் விட்டு கொடுத்து தான் போகணும், வேற வழியே கிடையாது. நான் இருந்த இடத்துல இருப்பேன் அப்படின்னா அது நடக்காது. எல்லா வகையிலும் ஏற்றங்கள் கிடைக்க வேண்டுமானால் சில விஷயங்களை சாதிக்க பழகுங்க, நேசிக்க பழகுங்கள், ஜெயிச்சு முடிக்கலாம். சிம்ம ராசி அன்பர்களே, சிம்மத்தை பொறுத்த மட்டும் இந்த நாள் வந்து ஊக்கம் உயர்வை தருன்ற மாதிரி, சரி இத்தனை நாள் போனதெல்லாம் போகட்டும், இனிமேல ஒரு சிறப்பான ஒரு விஷயத்தை அமைச்சுக்குவோம், ஜெயிப்போம் அப்படிங்கிறது அளவுக்கு நீங்க வருவீங்க. ஜெயிக்கவும் செய்வீங்க. அதான் ரொம்ப முக்கியம், ஜெயிக்கவும் செய்வீங்க. ரொம்ப அற்புதமான நாள். ஏன்னா சந்திரன் உங்களை நோக்கி பயணம் வருது. ஏன்னா சந்திரன் பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கிறது வந்து சிறப்பு இல்லை, அவரோட இடத்துல ஆட்சியா இருக்கார். அப்ப சுப விரயங்களை ஏற்படுத்தி கொடுக்க காத்திருக்கிறார். அதனால இன்று வெற்றி உங்களுக்கு உண்டு. வாழ்த்துக்கள். கன்னிராசி அன்பர்களே, கன்னியை பொறுத்த மட்டும் இந்த நாள் வந்து ஒரு செலவுகள் செய்யக்கூடிய அமைப்பு, சுப செலவுகள் உண்டு, விரயங்கள் உண்டு. கவனமுடன் இருந்தா அதுல இருந்து தவிர்த்துக்கலாம். வீடு, வீட்டுக்குள்ள செலவு, பிளஸ் மனைவியால செலவு, கணவனால செலவு, வண்டி வாகன பயணங்கள்ல செலவு, இது மாதிரி தேவையற்ற செலவுகள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. கவனமுடன் இருந்து வெற்றி பெறுங்கள். துலாம் ராசி அன்பர்கள், துலாமை பொறுத்தவரையிலும் நன்மைகள் தேடி வரக்கூடிய அமைப்பு. அதாவது இத்தனை நாளா நன்மை தேடி வரலன்னு சொல்ல, இந்த நாள்ல இன்னும் அது அளவுக்கு அதிகமா இருக்கு. இந்த மூன்றாம் பிறையை நீங்க பயன்படுத்தலாம், அன்னை வழிபாடை நீங்க மேற்படுத்தலாம். பண்ணும்போது இன்னும் சிறப்பாக இருக்கும், நன்மைகள் நடக்கும். வாழ்த்துக்கள். விருச்சிக ராசி அன்பர்களே, விருச்சிகத்தை பொறுத்தவரையில இந்த நாள் வந்து ஒரு சிறப்பான நாள். அமைதியா இருப்பீங்க, மகிழ்ச்சியா இருப்பீங்க, சந்தோஷங்கள் மேலோங்குகின்ற ஒரு வெற்றிகரமான நாளாக இந்த நாள் இருக்கின்றது. வாழ்த்துக்கள்.
தனுசு ராசி அன்பர்களே, தனுசுவை பொறுத்தவரையில இந்த நாள் வந்து ஒரு சிறப்பான நாள் தான். ஆனா இருந்த போதிலும் போட்டி பந்தயங்கள்ல கொஞ்சம் கவனமா இருங்க, வார்த்தைகள் நிதானமா இருங்க. தலைவலி பிரச்சனை நீங்கும். பிளஸ் வீட்டில் இருக்க பிரச்சனைகள் படிப்படியாக குறைஞ்சி பாராட்டு மழை மழையில் நினையக்கூடிய அமைப்பு இன்று உங்களுக்கு உண்டு. வாழ்த்துக்கள். மகர ராசி அன்பர்களே, மகரத்தை பொறுத்த மட்டும் இல்லை இன்னைக்கு சந்திராஷ்டமம் ஓடுது. இருந்தாலுமே உங்கள் எண்ணமே ஏற்கனவே மாறிக்கிட்டே இருக்கு. அந்த எண்ணத்தை மாற்றிக்கொள்ளுங்கள். நேரடியாக குருவின் பார்வையில் இல்லைனாலும் விரயத்தையும் தனத்தையும் பார்ப்பதனால் தனமும் உண்டு, விரயமும் உண்டு. மனசை கலங்கடிக்காமல் இருந்தாலே போதுமானது, வெற்றி உண்டு உங்களுக்கு. கும்பராசி அன்பர்களே, கும்பத்தை பொறுத்தவரை இந்த நாள் வந்து சற்று கவனமும் எச்சரிக்கையும் தேவை. ஏன்னா ராகு வந்து சில டைம்ல நல்லதும் சொல்லிக் கொடுக்கும், கெட்டதும் சொல்லிக் கொடுக்கும். நல்லதல்லாத விஷயங்களுக்கு போறதை விட நல்ல விஷயங்களை பயன்படுத்தி நல்லதையே நினைத்து கொண்டிருந்தாலே உங்களுக்கு நல்லது நடக்கும். கும்பராசி புரட்டாதி நட்சத்திரம் இந்த நாளில் சதய நட்சத்திரத்துக்கெல்லாம் திருமண வாழ்க்கை நடக்காத குழந்தைகளுக்கு திருமணத்துக்குள்ள போறதுக்கான ஒரு வாய்ப்பு பிரகாசமாக இருக்கிறது. வெற்றி பெறுவீர்கள். வாழ்த்துக்கள். மீனராசி அன்பர்களை, மீனத்தை பொறுத்தவரை இந்த நாள் வந்து சிறப்பான நாள் தான். இருந்தாலுமே உங்களோட எண்ணங்கள் அடிக்கடி மாறிக்கிட்டே இருக்கும். பத்து நிமிஷத்துக்கு ஒரு வாட்டி உங்க மைண்டு மாறிடும். கோபங்கள் அதிகமாக, கோபக்கணையால சில விஷயங்கள் இழக்க நேரிடும். அதனால கோபத்தை விடுத்து வெற்றி பெறுவதற்கான வழி இருக்கிறது. இறை வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள். மூன்றாம் முறை தரிசனத்தை பாருங்க, வெற்றி பெறுவீர்கள். அனைவருக்கும் வணக்கம், வாழ்த்துக்கள், வாழ்க வளமுடன்.